ஹலோ கைஸ் வணக்கம் வெல்கம் டு ட்ரெண்டிங் எக்ஸாம் தமிழ் சேனல் மெயன்றால் மொழியாதை முயல விற்றால் உனக்கேது மலை கைஸ் இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி டைட்டில் தம்பனல் இதில் பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க அதாவது ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ் நம்ம படித்தா கூட அது ஒர்ப்ஃபுல்லாக இருக்குமா நம்மளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அது சூட்டபுளாக இருக்குமா இந்த மாதிரி பார்த்தா வந்து நம்ம சூஸ் பண்ணணும் ஸோ அந்த மாதிரி பிஜி டிசை நீங்கள் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா இல்லை ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஏன்னு பார்த்தோம்னா இப்போ கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா மினிமம் ஒரு முப்பதாயிரத்துக்கு மேலே சேலரி வேணும் அந்த மாதிரி அக்செப்ட் பட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு யூஜி முடிச்சிருக்கணும் பிஜி முடிச்சிருக்கணும் அது நீங்கள் எந்த எந்த ட்ரை பண்ணிக்கலாம் அதுக்கு தகுந்த மாதிரி என்ன டிகிரி படிச்சிருக்கணும் இந்த மாதிரி நிறைய வந்து எலிஜிபிள் வைஸாக கொஞ்சம் அதிக லெவலில் எக்ஸ்பெக்டேஷன் வந்து இருக்கும் உங்களுக்கு எலிஜிபிளும் அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிட்டுருக்காங்க உங்களுக்கு பட் நீங்கள் கம்ப்யூட்டர் லெவன்ட்டான இந்த பிஜிடிசி பிஜிடிசியோட ஃபுல் ஃபார்ம் வந்து பார்த்தோம் அப்படின்னா போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க ஸோ இந்த கோர்ஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா இல்லை இனிமேல் தான் ஒரு ப்ராப்பராக ரெஜிஸ்டரான ஒரு இன்ஸ்டியூட்லேயோ இல்லை ஒரு காலேஜ்லேயோ நீங்கள் படிக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு ரயில்வே ரெலவெண்ட்டான ஒரு போஸ்டிங் வந்து அவைலபிளாக இருக்குது பட் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதை பத்தி ஒரு அவேர்னஸ் இல்லை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறப்ப என்ன மாதிரியான போஸ்டிங் ப்ளஸ் எவ்வளவு வேக்கன்சி இருக்கும் பிளஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் சிலபஸ் எதிரவன்ட்டாக இருக்கும் என்ன மாதிரியான ஒர்க் கொடுப்பாங்க சாலரி அவரேஜாக எந்த ரேஞ்சில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அந்த மாதிரியான ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் ஸோ சப்போஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது பிஜிடிசியை படிச்சிருக்காங்க இல்லை இனிமே தான் படிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க அவங்களோட கிரெடிட்றதுக்கு ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ ஃபர்ஸ்ட் பிஜி டிசிஏ போஸ்ட் கிராஜுவேட் இன் டிப்ளமோ கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அப்படின்னு ஆல்ரெடி வந்து நம்ம பார்த்துட்டோம் இந்த கோர்ஸ் பொறுத்தவரையும் ஒன் இயர்க்கான கோர்ஸாக உங்களுக்கு நிறைய இன்ஸ்டியூட்டில் இந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது பட் இந்த கோர்ஸ் நீங்கள் படிக்க போகிறீங்க அப்படின்னா நீ படிக்கிற இன்ஸ்டியூட் ப்ராப்பராக ரிஜிஸ்டர் ஒரு இன்ஸ்டியூட்டாக அப்படிங்கிறத பார்த்து வந்து ஜாயின் பண்ணிக்கங்க ஸோ இப்போ வந்து நீங்கள் பிஜி வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க நீங்கள் என்ன மாதிரி ரயில்வே ஜாப் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரயில்வேல நிறைய போஸ்டிங் இருக்கு அதில் டெக்னிக்கல் போஸ்டிங் அப்படின்னா ஜூனியர் இன்ஜினியர் அது மட்டும் இல்லாமல் அசிஸ்டன்ட் லோகோ பைலட் வந்து சொல்லுவாங்க ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜூனியர் இன்ஜினியரிக்கில் மொத்தம் நாலு டைப் ஆஃப் வேக்கன்சி வருது உங்களுக்கு ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐடி ஆஃபீஸர் அப்படிம்பாங்க அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அதாவது சிஎம் கெமிக்கல் மேட்டலஜிக்கல் அசிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா டிஎம்எஸ் ரிப்போர்ட் மெட்டீரியல் சூப்பர் அண்ட் அப்படிங்கிற மாதிரியான வேக்கன்சி இருக்கும் உங்களுக்கு ஸோ இதில் நீங்கள் எதுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஐடி ஆஃபீஸர் அப்படிங்கிற போஸ்டிங் வந்து ட்ரை பண்ணலாம் நீங்கள் ஸோ ஐடி ஆஃபீஸர் பற்றி இன் டெப்த்தாக வந்து நம்ம சேனலில் வீடியோ இருக்குது இந்த வீடியோவில் பேசிக் டீட்டெயில் மட்டும் இப்போ பார்க்கலாம் டெப்த்தாக தெரியணும் எப்படி படிக்கலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த வீடியோ வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க சப்போஸ் லிங்க் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து மென்ஷன் பண்ணுங்க ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் பிஜிடிசி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போல ஜூனியர் இன்ஜினியருக்கு கீழே ஐடி ஆஃபீஸர் அப்படிங்கிற வேக்கன்சி வந்து அது

ரயில்வே இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஒரு சில நாலு வருஷம் கூட வந்து வந்து உங்களுக்கு கன்வென்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க வேற ட்ரை பண்ணலாம் பிஜிடிசியை முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாச்சு வேற யாரும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிஏ பி டெக்லி ஐடி முடிச்சவங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் பிஎஸ்சி ல கம்பியூட்டர் சயின்ஸ் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடிச்சவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் அது மட்டும் இல்லாமல் பிசிய முடிச்சவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஸோ இந்த இடத்துல என்ன மென்ஷன் பண்றேன் அப்போன்னா ஒரு பிஎம் பிடெக்கில் சிஎஸ்சி ஐடி முடிச்சவங்களுக்கு ஈக்குவலாக பிஜிடிசிஏ கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு இம்பார்டண்ட் வந்து கொடுக்குறாங்க ஸோ நீங்கள் பிஜிடிசிஏ படிக்க போகிறீங்க அப்படின்னா ப்ராப்பரே ரிஜிஸ்டரான ஒரு இன்ஸ்டியூட்டிலோ காலேஜ்லையோ படிக்கிறீங்களா அப்படிங்கறத வந்து கண்டிப்பாக வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க அப்போ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு நீங்கள் சும்மா ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்டில் படித்து ப்ராப்பர் இல்லாத ஒரு சர்ட்டிஃபிகேட் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க ஸோ முடிஞ்ச அளவுக்கு ப்ராப்பராக ரிஜிஸ்டரான ஒரு இன்ஸ்டியூட்டோ இல்லை காலேஜில் கூட பிஜிடிசிஏ கோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது அந்த மாதிரி கூட வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஸோ அந்த மாதிரி நீங்கள் ப்ராப்பராக ரெஜிஸ்டர் ஒரு சர்டிஃபிகேட் பிஜிடிசிஏ ரெலவெண்ட்டாக வச்சிருக்கீங்க அப்படின்னா ரயில்வே ரெக்யூட்மெண்ட் போர்டில் கண்டக்ட் பண்ணுற ஜூனியர் இன்ஜினியர் கீழே வர ஐடி ஆஃபிஸருக்கு வந்து ட்ரை பண்ணலாம் இந்த எக்ஸாம் போற்றவரையும் ஏஜ் லிமிட் பார்த்தாச்சு எலிஜிபிள் வந்து நம்ம பார்த்தாச்சு ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாம் பேட்டர்ன் சிலபஸ் எது ரெலவென்ட்டாக இருக்கும் முக்கியமாக பிஜேடிசியில் ஒரு கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டாபிக் பற்றி கொஞ்சம் பேசிக் லெவலில் ஒர்க் பண்ணிப்பாங்க ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் ட்ரை பண்ணுறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்குமா அந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு ஸோ உங்களுக்கு வந்து எக்ஸாம் பேட்டர்ன் வந்து நம்ம வந்து பார்த்தலாம் உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் ஒன் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் டூ இந்த மாதிரி நடக்கும் உங்களுக்கு ஸோ இது வந்து காமன் தான் எந்த போஸ்டிங் சிஎம்ஏ டிஎம்எஸ் இந்த மாதிரி போஸ்டிங் ட்ரை பண்ணுற எல்லாத்துக்குமே காமனாக தான் இருக்கும் உங்களுக்கு ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் ஒன் பொறுத்தவரையும் உங்களுக்கு மேக்ஸ் அதாவது ஆப்டியூட் டாப்பிக்லேருந்து கொஸ்டின் வரும் ரீசனிங்லேருந்து வரும் ஜென்ரல் சயின்ஸ்லேருந்து வரும் இது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் அவேர்னஸ் டாப்பிக்லேருந்து வரும் உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் ஒன் அப்படிங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைன் டெஸ்ட் தான் நெகட்டிவ் மார்க்கும் இருக்கும் உங்களுக்கு ஸோ அதுக்கப்புறம் செகண்ட் ரவுண்ட் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 2 வந்து சொல்வாங்க இத பொறுது உங்களுக்கு டெக்னிக்கல் டாபிக் வந்து உங்களுக்கு இப்போ டெக்னிக்கல் நீங்க வந்து ஐடி ட்ரை பண்ண போறீங்க அப்டினா ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் உங்களுக்கு ஒரு ኦப்பரேட்டிங் சிஸ்டம் பத்தி டேட்டாபேஸ் சிஸ்டம் பத்தி சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் பத்தி இந்த மாதிரி டாபிக்ல ஸோ பிஜிடிசியெல்லாம் இதோட பேசிக் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க சப்போஸ் கவர் பண்ணலாம் அப்படின்னா கூட நீங்கள் இதை பற்றி புக்ஸ் வந்து நிறைய அவைலபிளாக இருக்குது இல்லை ஆன்லைனில் கூட நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்குது அது மாதிரி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் டூ பொறுத்தவரையும் டெக்னிக்கல் டாப்பிக்கில் நூறு கொஸ்டின் நூறு மார்க் கேட்குறாங்க இது மட்டும் இல்லாமல் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி ரிலவென்ட்டா அது மட்டும் இல்லாமல் என்வரான்மெண்ட் ரிலவென்ட்டாக பொல்யூஷன் ரெலவெண்ட்டாக அது மட்டும் இல்லாமல் பேசிக் இருந்து இந்த மாதிரி டாப்பிக்லேருந்து ஜென்ரலாக ஒரு ஐம்பது கொஸ்டின் வந்து கேட்பாங்க உங்களுக்கு ஸோ டோட்டலாக நூற்றி ஐம்பது கொஸ்டின் நூற்றி ஐம்பது மார்க் கேட்குறாங்க அதுலேயும் டெக்னிக்கல் டாப்பிக் அதிக இம்பார்டன்ட் கொடுத்துருக்கனால கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான பிஜி டிசி நீங்கள் படிச்சிருக்கனால கண்டிப்பாக கம்ப்யூட்டர் பேஸ்ட் டூவில் கொஞ்சம் அதிக மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது எல்லாமே உங்கள் இன்ட்ரெஸ்ட் உங்கள் ஹார்ட் ஒர்க் பேஸில் மட்டும்தான் இருக்கு ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி எக்ஸாம் இருக்கிறதே தெரியல அப்படியே தெரிஞ்சாலும் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சரியாக வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுல பட் நீங்கள் கரெக்டான ஒரு பிளானோட கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க அப்படின்னா இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் வாங்கிலாம் சேலரி அப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஸ்டார்டிங் சேலரி ஒரு ஆவரேஜாக முப்பத்தாயிரத்துக்கு மேலே எல்லா அலவன்ஸும் சேர்த்து கிடைக்கும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க சப்போஸ் நீ வந்து ரெண்டு வருஷத்தில் ஜாப் பர்மனென்ட் ஆயிரும் அப்போ வந்து உங்களோட சேலரி ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேலே கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு ஸோ ஒரு பிஜிடிசியை முடிச்சுட்டு இன்ட்ரெஸ்ட்டு இவ்வளோ ஒரு நல்ல சேலரி அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல சேலரி தான் உங்களுக்கு ஸோ இன்ட்ரெஸ்ட்டுக்கு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஐடி ஆஃபீஸருக்கு என்னென்ன ஒர்க் கொடுப்பாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம் ஸோ ஒர்க் பொறுத்தவரையும் ஐடி ஆஃபீஸர் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறதுனால ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டரில் வெண்டான மெயின்டனன்ஸ் ஒர்க் தான் இருக்கும் உங்களுக்கு முக்கியமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷன்லாம் நிறைய ஃபேக்ஸ் மிஷின் கம்ப்யூட்டர் வெப்சைட் இந்த மாதிரி நிறைய இருக்கும் உங்களுக்கு ஸோ அதெல்லாம் அப்டேட் பண்ணுறது வெப்சைட்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் அடிக்கடி வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கும் நீங்கள் சாஃப்ட்வேர்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சு அப்படின்னா நீங்கள் கரெக்ட் பண்ணணும் ப்ளஸ் ஃபேக்ஸ் மிஷின் அதெல்லாம் ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா அது கரெக்ட் கரெக்டாக ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத மெயின்டைன் பண்ணும் ஸோ இந்த மாதிரியான கம்ப்யூட்டர் லெவன்ட்டான மெயின்டெனன்ஸ் ஒர்க் தான் இருக்கும் உங்களுக்கு ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் பிஜிடிசியை முடிச்சவங்களுக்கு இவ்வளோ சேலரியோட ஒரு ஜாப் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா மோஸ்ட்லி எங்கேயுமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டூடண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க இனிமேல் கோர்ஸ் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்ற நிறைய பேருக்கும் இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் தேங்க்யூ கைஸ்